வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் நாம் பார்க்கக்கூடியது கேட்டது கிடைக்கவும் வற்றாத பண வரவு பெறவும் எளிய மஞ்சள் பரிகாரத்தை கொண்டு வந்திருக்கோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நாற்பத்தெட்டு விரலி மஞ்சள் வாங்கிக்கிங்க. தினமும் காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டின் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி திருவுருவப் படத்துக்கு ஒரு ம விரலி மஞ்சளை சமர்ப்பிக்கணும். அந்த விரலி மஞ்சளை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை அங்கே சொல்லணும். வீடு கட்டுற விஷயமா இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், இல்லை படிப்பு சம்மந்த விஷயமா இருக்கலாம். உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை அங்கே சொல்லி அந்த வேண்டுதலை அங்கே வைத்து அந்த விரலி மஞ்சளை அங்கே சமர்ப்பிக்கணும். இது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து உங்கள் வேண்டுதலை சொல்லி அந்த நாற்பத்தெட்டு நாளும் அந்த நாற்பத்தெட்டு மஞ்சளை நீங்கள் ஒவ்வொன்றா தினமும் சமர்ப்பிச்சுட்டு வரணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த நாற்பத்தெட்டு மஞ்சளை எடுத்து ஒரு மாலையாக தொடுத்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மகாலட்சுமி கோயிலுக்கு போய் அங்கே மாலையாக அங்கே சமர்ப்பிச்சுட்டு அங்கே அர்ச்சனை பண்ணி இங்கே நாற்பத்தெட்டு நாள் சொன்ன அதே வேண்டுதலை அங்கே சொல்லி மனதார வேண்டிக்கணும். மகாலட்சுமி கோவிலில் தவிர வேறு எந்த கோவிலையும் இந்த மாலையை சமர்ப்பிக்க கூடாது. இதுமாரி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வேண்டுதல் பலிக்கிறது மட்டும் இல்லாமல் வற்றாத பணவரவு கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்து பயன்பெறுங்க. மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.